Mahanadi சீரியலில் இப்போது பாட்டி வந்து பேசுனதுனால விஜய் ரொம்ப கோவமாக இருக்காரு. விஜய் வந்து ஏன் பாட்டி இந்த மாதிரிலாம் பசுபதி முன்னாடி சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாம், அப்புறம் என்ன, காவேரினால தான் உனக்கு இவ்வளோ பிரச்சனை வந்தது, அதை ஒரு மனசில் வச்சு தான் சொன்னேன், வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சமாளிக்கிறாங்க. ராதாவும் அதே சொல்லி தான் சமாளிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அடுத்ததாக இப்போ குமரனை பார்க்குறதுக்கு விஜய் போகிறாரு. அங்கே பசுபதி வந்துட்டான் அப்படின்னோடனே அமைதியாக இருக்கார் குமரன். எங்கள் வீட்டுக்கும் உங்கள் வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி முன்னாடி வந்துட்டான் அப்படின்னு உடனே அப்படியே அவன் நல்லா உதச்சி அனுப்பி விட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது உடனே ஏன் இப்படி பண்ணுறாங்க அத்தை அப்படின்னோடனே, எப்போ பார்த்தாலும் நீங்கள் வந்து அத்தையே குறை சொல்லாதீங்க, ஏன் உங்கள் வீட்டு சைடு எந்த பிரச்சனையும் இருக்காதா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் விஜய்னு குமரன் வந்து காவேரிக்கு வாக்கு கொடுத்தனால விஜய் பாட்டியை பற்றி எதுவுமே சொல்லாமல் மறைமுகமாக சொல்லிட்டு பேசாமல் இருந்துடுறாரு. அதனால் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ குமரன் வந்து யோசிக்கிறார், அன்றைக்கி நீங்கள்லாம் வந்தப்போ பாட்டி ஒரு மாதிரி பேசினாங்கல்ல, அதை மனசில் நினச்சிட்டு காவேரி வராமல் இருக்காளா, நான் வேணால் வந்து எங்கள் பாட்டியை ஃபோன் பண்ணி மன்னிப்பு கேட்க சொல்கிறேன், அப்படின்னா வந்து நான் வந்து காவேரி கூட்டிகிட்டு போக சொல்கிறேன் அப்படின்னு தப்பாக நினச்சிட்டு ஒரு பக்கம் வந்து வீட்டுக்கு போகிறாரு விஜய். ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ யாரோட பார்க்க போனால், காவேரியை பார்க்க போனியா இல்லை பசுபதியை பார்க்க போனியா, அந்த காவேரியால் தான் எல்லா பிரச்சனையும், அவளை விட்டுட்டு வா, ஒரு புது வாழ்க்கையை ஆரம்பின்னு சொல்கிறேன், கேட்குறியா அப்படின்னு சொல்லி பாட்டி திரும்ப திரும்ப சொல்லவும், எனக்கு என்னமோ உங்கள் மேலே தான் சந்தேகமாக இருக்குது, வந்து எல்லாத்துக்கும் காரணம் நீங்களே தான் இருப்பீங்களோ அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ட்டு விஜய் சொல்ல பாட்டிக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. எப்படி உனக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ள குமரன் ஒரு வார்த்தை சொன்னார், ஏன் எங்கள் வீட்டு பக்கமே நீங்கள் தப்பு சொல்கிறீங்க, ஏன் உங்கள் வீட்டு பக்கம் எந்த தப்புமே இருக்காதா அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் தான் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் என்னையும் காவேரியும் பிரிக்கிற மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க, வேறு யாருமே பேசல அப்படிங்கிறப்ப நீங்கள் அதுக்கு காரணமாக ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து விஜய் கோவத்தில் கத்துறாரு. உடனே திரு திருன்னு பாட்டி முழிக்குது. ஸோ வந்து இப்போ விஜய் வந்து சொல்கிறாரு, அதுக்கு காரணம் மட்டும் நீங்களாக இருந்தீங்க அப்படி உங்கள் கூட நான் பேசவே மாட்டேன் பாட்டி, உங்கள் முகத்தில் கூட நான் முழிக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப கோவமாக வந்து விஜய் கத்துறாரு. ஸோ அப்கமிங்கில் என்ன ட்விஸ்ட் எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.